Hi everybody, கேரளாவில் தலைவரை தரிசிக்க கால்கடுக்க காத்திருக்கும் கர்ப்பிணி பெண்ணின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க, குடும்பத்தோட வந்திருக்காங்க.
பாருங்க.
அந்த குழந்தைகள், அவங்க கர்ப்பிணி பெண் கால் கடுக்க, அதுவும் வரிசையா அழகா பாத்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரமா அவங்க தலைவர் தரிசிக்க காத்திருக்கும் அந்த காட்சியை பார்க்கல உண்மையிலுமே வியப்பாதாங்க இருக்கு. நான் வேணா உங்களுக்கு அந்த போட்டோவை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவங்க ஒரு கர்ப்பிணி, நிறைமாத கர்ப்பிணி பெண் தன்னுடைய குடும்பத்தோட வந்து பாருங்க, ஏதோ தெய்வத்தை பார்க்க போற அந்த ஒரு தெய்வ கலாப்சம் அவங்க கையில ஏதோ வச்சிருக்காங்க பாருங்க. தலைவரை தரிசிக்க வந்திருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தருணம். அவ்வளோ அழகா லைனா நின்றுட்டு இருக்காங்க. சாலையோரமா ரோட்டில் கால் கடுக்க வெயிலும் பார்க்காம குடும்பத்தோட திருவிழாவுக்கு வந்தது போல அவங்க மகிழ்ச்சியா நின்று இருக்கும் அந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க.
தன்
அந்த வீடியோ நீங்க பாருங்க, எவ்வளோ அழகா தலைவரை தரிசிக்கிறாங்க. உண்மையிலுமே ரியலி கிரேட்டுங்க. அதாவது இப்ப இருக்கிற சில நடிகருடைய ரசிகர்கள் நான் சொல்ல தேவையில்ல, மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னே இருக்காங்க. அதாவது ரோட்டை அடைச்சிக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு. இவங்க பாருங்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. அழகா இவங்களை யாருமே ஒருங்கிணைக்கல, யாருமே இவங்களை எதுவும் செய்யல. இவங்களா லைன் நின்றுட்டு ரோட்டோரமா தலைவருக்காக காத்திருக்கிறாங்க. கால் கடுக்க வெயிலும் பொருட்டாம மழையும் பொருட்படுத்தாம எப்படி நின்னு இருக்காங்க. அவங்க முகத்துல சந்தோஷத்தை பாருங்க. அது மட்டும் இல்ல, தலைவரை பார்த்த உடனே அவங்க முகத்துல ஏற்படும் அந்த சந்தோஷ காட்சியை பார்க்கணுமா, இந்த வீடியோவை பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, வீதி எங்கும் ரோடு எங்கும் நின்னுகிட்டு தலைவரை தரிசிக்கும் அந்த அற்புத வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, திரை உலக முதல்வரே அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஓகே, மக்கள் தான் தலைவரை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் தங்கி இருக்கிற அந்த விடுதி அந்த ஓனர் பாத்தீங்கன்னா தலைவரை சந்திச்சு நாங்களும் உங்ககிட்ட ஒரு போட்டோ எடுத்துக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. தலைவரை கூப்பிட்டு, ஏன்னா தலைவரை அவங்க தான் கவனிக்கிறாங்க, ரொம்பவும் அற்புதமா கவனிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ தலைவர் எங்க போனாலுமே சிறப்பு. தலைவர் போகும் இடமெல்லாம் திருவிழா கோலம் பூண்டு இருக்கும். அது உண்மைதாங்க.
அவரு போட்டோ எடுத்தது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து இருக்கிறாங்க. அதை இணைக்கிறேன் பாருங்க, அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இவங்க விடுதியில எவ்வளோ பெரிய பிரபலங்கள்லாம் வந்திருப்பாங்க. ஆனா அவங்க கிட்டலாம் போயிட்டு போட்டோ எடுத்து அந்த மாதிரி பிரபலம் பண்ண இல்லை, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல கொண்டாடலை. ஆனா தலைவரை பார்த்த உடனே போட்டோ எடுத்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க தலைவருடைய குணம். அதுவும் பாருங்க, குடும்பத்தோட வந்து தலைவரை தரிசித்து அவங்க போட்டோவும் எடுத்திருக்காங்க. அதாவது முதலாளி முதல் அடிமட்ட தொண்டன் வரை தலைவரை கொண்டாட மட்டுமே நினைக்கிறான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கர்ப்பிணி பெண் வெயிலும் மழையும் பார்க்காம கால் கடுக்க தலைவருக்காக காத்திருந்த அந்த காட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.